ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாரும் எங்கள் ஊர் காட்ட சொன்னீங்க. நான் எங்கள் வீட்டாண்டுக்கு வந்திருக்கேன். இதுதான் எங்கள் வீடு. ஊர் காட்டுமா சிரிஷா? வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க.
போகும்போதே தடுக்குது.
தடுக்குது. போகும்போதே தடுக்குது. ஃப்ரெண்ட், என்ன தெரியல. நான் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. உள்ள வரும்போதே தடுக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இங்க வந்து எங்க வீட்டில் வந்து மேலே டேங்கி கிடையாது. அதனால இங்கே தான் சாமான் தேய்ச்சிப்போம். இங்கே வா சிரிஷா, காட்டு. இங்கே குழா, இங்கே தான் சாமான் தேய்ச்சிப்போம். இது வந்து அடுப்பு. ஏன்னா சாப்பாடு அடுப்புல தான் செய்வோம். இங்கே வந்து இது ஆட்டுக்கோட்டை. இங்கே காட்டு சிரி. எங்களுக்கு ஆடு இருக்குது, நிறைய ஆடு இருக்குது. இது வந்து ஆட்டுக்கோட்டை. ஆட்டுக்கோட்டை வாங்க பார்க்கலாம். வீடு பார்த்துடலாம் இப்போ.
ஃபர்ஸ்ட் நம்ம பழைய வீடு.
போ, போ.
ஃபர்ஸ்ட் பழைய வீடு வா.
அங்க சாவி இல்லடா.
அதான் சும்மா போ.
நீ வாடா. தேவலாம் பேசு. வாங்க, வீடு பார்க்கலாம் வாங்க. அந்த வீட்டில் லைட் போடு, லைட் போடு வா.
கிச்சன் அம்மா துண்டு.
வா, வா. இதுதான் கிச்சன் ஃப்ரெண்ட்.
ஜம்ப்.
இதுதான் கிச்சனு. இதெல்லாம் இருக்குது. யார் இருக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மாமனார், எங்கள் மாமியார் இருக்கிறாங்க இந்த வீட்டில். இது கிச்சனு. இப்படியே போனா இது வந்து பெட்ரூம். சின்ன வீடு, ஆனா அழகா இருக்கும். வாமா சிரிஷா, இதெல்லாம் காட்டுதோ. இது பெட்ரூம். இது பெட்ரூமு. அப்புறம் வந்து இது ஹாலு. இது ஹாலு. பூஜை ரூம். பூஜை ரூம் பாருங்க. இது பூஜை ரூம். எங்க வீட்டு பூஜை ரூமு. ஹால் இது. இப்படியே வந்தோம்னா இது நார்மலா சேர் கீர் போட்டு உட்காந்த மாதிரி நல்லா காத்தோட்டமா இருக்கும். வரண்டா பாத்தீங்களா? ரொம்ப நாளா எங்க வீடு காட்டுங்க, வீடு காட்டுங்கன்றீங்க. வாங்க வாங்க. அப்புறம் வந்து மாடு மேலே.
அதுதான் எங்க வீடு.
மெதுவா போமா, என்னால ஏற முடியல. ஏமாடி, என்னம்மா குட்டியா இருக்குது படிக்கட்டா?
நம்ம வீடு எப்படி இருக்குது?
மாடு மேலே.
என்ன கது ஓட்டா?
வா வா. மாடி மேல இது.
இதுதான் வீடு.
மாடி மேல வந்து ரெண்டு ரூம் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நாங்க இந்த வீட்டில் தான் இருந்தோமே. என் பசங்க பிறந்தது, நான் கர்ப்பமா இருந்ததெல்லாம் இந்த வீட்டில் தான். ஃபர்ஸ்ட் இந்த வீட்டில் இருந்தது.
ஏய், கண்ணாடி இருக்குது.
அப்போ பழைய போட்டோ அப்படி இருக்குது பாருங்க. இந்த வீட்டில் பழைய போட்டோ அப்படி இருக்குது பாருங்க எங்களுது. இங்கே தான் ஃபர்ஸ்ட் இந்த வீடு இது. நாங்கள் எங்கள் மாமியாரும் எங்கள் கொழுந்தனாரு அவங்க வந்து கீழே இருந்தாங்க, நாங்கள் மேலே இருந்தோம். இதுதான் கிச்சனும், நாங்கள் இருந்த வீடு இதுதான் கிச்சனும். அது பெட்ரூமும், அதே பூஜை ரூமும் எல்லாமே அதுதான். அப்புறம் இப்படி வந்தா இன்னும் இந்த பக்கம் ஊர் பார்க்க வேண்டியதுதான்.
சும்மா இதெல்லாம் பார்த்தா லொக்கேஷன் செம்மையா இருக்குது பக்கம்.
இப்படி பாருங்க, இப்படி எல்லாம் காட்டு சித்தா.
ம்.
தென்னை மரம்லாம் விட செம்மையா இருக்குது.
வீடு பக்கத்துலவே இதெல்லாம் இருக்கும், நல்லா அழகா இருக்கும், நல்லா காத்து வாட்டமாவும் இருக்கும்.
நைட்ல போனா கண்ணு தூக்கி போட்டுரும்.
என்ன காட்டு சின்ன வீடு தான், ஆனா எங்க கிராமத்து வீடு இதுதான். இங்க வா சித்தா, இது எடுறா, அந்த பொண்ணு கால் பட போகுது, பார்த்து வா சித்தா. அவள் தான். இது தெரு பக்கம் ரோடு. ஆ வா. அது முன் பக்கம் ரோடு இருக்கிறது, இது பின் பக்கம். இந்த ஆட்டுக்கொட்டை இதெல்லாம் இருக்கிறது பின் பக்கம். ஃப்ரெண்ட், எங்கள் வீடு எப்படி இருந்துச்சுன்ட்டு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.